இப்படி அப்படியே போகுது பாரு வேலிக்கு போயிடும்.
பாடுங்க, எடுங்க போட்டோ. இங்க நின்று எடுங்க.
எப்படியாவது வேறு
ஏய் அழுகாத, அதெல்லாம் அது
போயிடுச்சு. என்ன
அது வேப்ப மரத்துக்கிட்ட ஆடின்னு இருக்குது ராஜேஸ்வரிங்க கூட்டுக்கிட்ட.
ஆ அது எந்த தொந்தரவும் பண்ணாமல் அது பாட்டுக்கு சிவனே போயிடும்.
அந்த வேப்ப மரத்துக்கிட்ட
போயிருங்க, போயிரு.
விளையாண்டுட்டு
தலை தூக்கிச்சு.
ஆ
அப்புறம் அப்பத்தான் பார்த்தேன்.
விளையாட எப்படி ஜம்முன்னு விளையாடாது. எதுக்குமே டிஸ்டர்ப் பண்ணாமல் வந்து அது பாட்டுக்கு விளையாண்டுட்டு அது பாட்டுக்கு சிவனே போயிடும்.
போய்க்குங்களா?
அது போய்க்கு அது போய்
மண்டமே தெரிஞ்சிச்சு சாமி. தாத்தோடு கிடக்கணும் பாரு. அதுக்காக பார்த்தேன்.
இங்கே எதுக்கு வாப்பா அழுகிற?
எப்பவுமே ஊட
அது வந்தாருங்க
அதான்
திறந்து வைக்கக்கூடாது.
வெளியே.
அழுகாத
ஆ
அப்புறம் அங்கே வேப்ப மரத்துக்கிட்ட இருக்குதுன்ட்டு ஒடியாந்து உள்ளுக்குள்ள பாம்பு பாம்புன்ட்டு.
சாமி பார்த்துக்கிற அழுகாத போயிடும். ஒண்ணு வராது பயக்காத.
ஆ ஆ ஒன்றும் பண்ணாது, அது பாட்டுக்கு சிவனேன்னு போயிடும்.
அப்புறம் அது இங்கே வந்துருச்சுங்க.
நானும் இன்னும் பார்த்ததே இல்லை பாப்பா. நீ தமிழ் அழுகாத. நீ போங்காட்டினாலும் தீ பார்த்தோம், இல்லாட்டி அதுன்னு தெரியாது.
ம்
அதுதான் அங்கே எல்லாம் போய் உட்காந்து விளையாட வேண்டாங்கிறது அவங்க வீடு.
நான் இதெல்லாம் தட்டி குச்சிடுவேன் காட்டி நாங்கள் கா அதுக்கே போறது எப்ப பார்த்தாலும். அந்த வீட்டுக்குள்ள போயிடாது இனிமேல், சரியா? ஆ பையன் வீட்டுக்குள்ள போயிடாது. அழுகாத. அதுக்குள்ள எல்லாம் எதுக்கு
ஒன்றும் இல்லை, அது பாட்டுக்கு விளையாண்டு சிவனே போயிடும்.
அழுகாத நீ போய் அது சாமி கும்பிட்டு போய்.
விளையாண்டு அது பாட்டுக்கு போயிரு கம்முன்னு.
அது பில்லுன்னுங்காட்டி வந்துருச்சு.
ஆ ஆ
பில்லு மரம் தெரியாத வந்து செடி சத்திக்குள்ள பில்லுக்குள்ள போகக்கூடாது. கண்டாடி அடிச்சு அடக்கிட்ட வாங்க.
சே இங்கேயே நின்னுட்டு எங்கட போறேன்?
ஏய் ஏய் இந்தால வா.
இவ்வளோ
ஏய் வடந்தல
என்ன கேட்டீங்க?
டேய், உங்க அம்மா
திருன்னு
அடிச்ச மூஞ்சில அடிச்சு போடுவேன்.
இருக்குதாடா?
அப்புறம்
உங்க ஆத்தா இருக்குதா?
திருன்னு வந்துடும்டா அந்த
சுந்தியாத்தா இருக்குதாடா?
போய் அதே
வீட்டு.
எங்க இருக்குது?
மிதமாக அதை டிஸ்டர்ப் பண்ணீங்கன்னா அப்புறம் போட்டளிருமா.
ஆமா, அதுக்கிட்ட எல்லாம் போகவே கூடாது. அது விளையாட போகிறதுக்கிட்ட
அப்புறம்
சுந்தியாத்தாட சொல்லிட்டு வந்தியாடா?
வந்துடும்.
நீ போய் வங்கில் பூந்தனா விடாத. அப்புறம்
ஆ
அது ரெண்டு சந்தோஷமா இருக்குதுடோ.
ரெண்டும் அப்புறம் அது ரெண்டும் சந்தோஷமாக விளையாண்டுக்குது.
எப்படி ஆடுங்க போகுதுன்னு அப்படிலாம் ஆடிட்டு.
அதை போய் கெடுத்தினா அப்புறம் நீ எங்கே போய் குடிச்சதுக்குள்ள வந்தாலும் விடாது.
அட இங்க வேற கிட்ட வந்துருச்சு.
அது
நான் சாமி கும்பிட்டு தண்ணியை வீசினேன்.
தண்ணி வேணும்.
டைம் கும்பிட்டு
அது விளையாடு, அது விளையாண்டு வாட்டு அது வாட்டு சிவனே போயிடும்.
இந்த பாம்பெல்லாம் கொடுக்குறோம் காட்டுக்கார கூப்பிட்டு
இந்த அப்பனை கூப்பிட்டாங்க கூட ஆயிரு.
ஓடுக்குதுன்னு பாருங்க.
எப்போ கூப்பிட்டா
நானே வீட்டுல கூப்பிட்டுக்கிறேன் பாரு. அது பாம்பு பிடிக்கிறியாங்க இருக்கிறாங்க.
இருக்கிறாங்களா? வர சொல்லி விளையாடல எப்படி வந்து குடிப்பாங்க?
எங்கிருந்து வந்துச்சாங்க?
எங்கிருந்து வந்து எல்லாம் பாப்பாதான்
அது
அந்த வேப்ப மரத்துக்கிட்ட
பார்த்து
விளையாடுதுறா மாப்பிள, வள ஜம்முன்னு எப்படி விளையாடுது பாரு.
இருக்குதா?
அப்படியே போனதோ சிப்புன்னு அடிச்சாரு.
அது விளையாடுறது மட்டும் பாரு. நீ
யாரும் குடியில இல்லைங்க, அதுக்காட்டி அந்த
ஐயோ பாம்பு ஒண்ணு பாம்புன்ட்டு வந்தான்.
என்னோட தனியா இருக்கும்போது இதுக்கே எப்படிங்கிற ராயவரத்து சிறுத்தையா இருக்குது.
அழுந்துச்சு. வாழை மரத்துல குரங்கு பார்த்தேன் தெரியுமா?
சிறுத்தைக்கு இது வச்சுக்கிறாங்க டிராப்பு.
பேசாத, அது அப்புறம் விளையாடுறதும் போயிருமா. அப்புறம் பேச்சு கேட்டுச்சுன்னா போயிரு.
அப்படியே போயிடுச்சு சாமி.
அப்புறம் அது விளையாண்டுட்டு அது பாட்டுக்கு சிவனே போயிருக்கு.
இங்கெல்லாம் வந்து வேண்டாம்.
ஹலோ,
அதே போயிரு, அதே போயிரு.
கொஞ்ச நேரத்துக்கு அப்ப முன்னாடியே சொல்லிருக்கலாம் உங்க வீட்டுக்கு இருக்கணும்.
பாம்பு பிடிக்கிறீங்க இருக்கிறாங்களா?
நான் ட்ரெஸ்ஸை கழட்டி பேண்ட்டை கழட்டிட்டு இருக்கிறேன்.
சாப்பிட்டுக்கிற
போகுது
டேய் சத்தம் போடாத, விளையாட பார்க்கல, கம்முன்னு இரு.
வீட்டுக்கிட்ட பாம்பாடிட்டு இருக்குது. ஆஸ்திரி போலாம்னு இருந்தேனே. பாம்பு ரெண்டு விளையாண்டுருந்தேனே.
அம்மை விளையாடுறத கூப்பிட்டேன் நானு.
அது விளாண்டு
அதுக்கான
இங்க வே வேப்ப
டிஸ்டர்ப்
கையில் பயிற்சி கிடைக்கும்.
மரத்துக்கு கிட்ட இருந்தது ரோசம்மா முருங்கை மரம் இருக்குதுல்ல, அங்கிருந்து
நான் ஒண்ணு
அது வந்து டிஸ்டர்ப் பண்ணாத, அது பாட்டு சிவனே போயிட்டு கம்முனு.
பாப்பா அழுது வெளியே வந்து பாம்பு வந்துன்னு சொல்லியாங்க. அப்புறம் வந்தா நம்ம வேற
சண்டை போடல, விளையாண்டுக்குறோ.
அவுத்துட்டா.
சண்டை போடல, அது விளையாடுது.
அவ பயந்துட்டு வந்து பயந்துட்டு தான் வந்துட்டு இருக்கிற அதை பார்த்துட்டு.
பாயமே இந்த வயசுங்க அழுகாத சாமி அழுகாத அழுகாத. அது இருக்குது ஒரு ரெண்டுமே சரியான சேவனுங்க.
ஆ
பண்ணக்கூடாது, அது பாட்டுக்கு விளையாண்டு போயிருக்கு கம்முனு.
ஆ
அதுக்கான எத்தனை வயசு
ஆமா, ரெண்டுமே பெருசுதான்.
சரியான சேவனுங்க.
போன் பண்ணி தெரியலையே. ரெண்டுமே பெருசுதானே, சிறுசல் இல்ல.
மூணு போறது இருக்குது. அது மாதிரி மறுத்துக்கு அவன் போனமா பேசுனா
ஆ கூப்பிட்டு பாரு.
எப்படி
ஆறு அடி இருக்க மாட்டாங்க.
ஆனாடி அத்தனை நேரம் எந்திரிச்சு முன்ன அத்தனை
விளையாடும், நல்லா இருக்கு விளையாடுறது.
ஆ
ரெண்டும் விளையாடுறது, ரெண்டும் தான்டா விளையாடு ஜம்முன்னு.
இங்க வாரு இப்படி இதே அவங்க தான் போட்டுட்டு
அந்த கோடு கோடு இருக்கிறது நாகா.
ம்
போய் வந்து வாங்கிட்டு வந்து
ஆ
அது சாரை,
ஆ, அது சாரை.
ஐயா பாப்பா பையன்
அது சாரை. கோடு கோடாக்குதுல்ல, அது வந்து சாரை.
அந்த கட்ட கட்டமா இருக்குது அது நாக.
ஆ
இது எட்டி எட்டி பாக்குது.
அதுதான் நாகை.
இது எட்டி பாக்குது.
வேப்ப மரத்துக்கிட்ட விளையாண்டுட்டு இருக்க மாட்டேங்குது வாக்கையில. இவன் சத்தம் போட்டு வந்தங்காட்டி இங்க வந்துருச்சு. இப்படி
விளையாட்டு விளையாட்டு அது பாட்டுக்கு விளையாண்டு சிவன் விளையாடுற வரைக்கும் விளையாடு, விளையாண்டு அதுக்கப்புறம்
அது பொறுமையாக விளையாண்டு தான் இருக்கு.
ஆமா பேச கட்டி வந்துட்டு
போயிடும் அது.
எப்போ எந்திரிச்சு எந்திரிச்சு முதுகு வலிக்குது, அப்போ தான் பொறுமையாக போகுவேன்.
இது நான் போறேன். எனக்கு என்னமோ அது போஸ் கொடுத்துட்டு இருக்க மாதிரி தெரிஞ்சு.
உட்காந்து இல்லை அப்படின்னு ஆடுது.
இன்னைக்கு எப்படி கிரிக்கெட் விளையாடுற, பால் விளையாடுற
ம்
நாங்களும் விளையாடுவோம்.
அந்த மாதிரி அது விளையாடும்.
ஆமாம்.
ஓ,
நீங்கள் என்ன விளையாடுறது? நாங்கள் விளையாடுறோம் பாரு அப்படின்னு போகிறாங்க. நீங்கள் விளையாண்டா யாரும் பார்க்க மாட்டாங்க. நாங்கள் விளையாண்டா ஒரு பேர், ரெண்டு பேர், மூணு பேர் நின்று பார்ப்போம் அப்படின்ட்டு விளையாடுங்க. அதனால்
ம் அப்போ வந்து என்றதெல்லாம் ஒன்று தான்.
அதுதான்
போய் வரு நிற்கிறது.
இந்த நல்லா இருக்கு போட்டோ. திரும்ப ஸ்டார்ட் பண்றேன்.
ஏங்க நீ எங்க வந்துட்டு
ம் படு.
அந்த வேப்ப ஓடி இருப்பா ரோட்டு தரத்துல.
இல்லைன்னா சொட்டையை அடிச்சுன்னா ஜம்முனாக்கு.
காட்டுல வந்தியா?
அப்படியே வர்றேன் சுத்தி
அதான்
அது ஓயாறு வரைக்கும் ஓடு, அது அவ்வளோதான். நீ விளையாடாத, இன்னும் கொஞ்ச நேரம் விளையாடு, அப்புறதுக்கப்புறம் போயிரு.
போயிருக்காது.
அது பாட்டுக்கு சிவனே ரெண்டும் போயிரு கம்முன்னு.
அது போயிடும். இது வலிக்காது, அதை எந்திரிக்கல.
நம்ம தாண்டா முள்ளுக்குள்ள போறோம். போய் சாப்பிட்டு ஆஸ்பத்திரி போலான்ட்டு இருந்தேன்.
ம்
கால் வலிக்கு சுப்ளி கூட நீங்க அவ்வளோ போக.
போதுனா.
ஆ வேலைக்கு போயிட்டு வந்தீங்க.
அவன் பறந்து நோக்கிட்டே இருக்குங்க.
ஆ பாம்பு பிடிக்கல.
நான் ஒண்ணு கொள்ள இந்த
மொழி கொடுத்து
வாகனம் நினைக்கிறதா நினைக்கிறதோ அங்கதான் சுகேஷ் அந்த சைடு ஓசாமி அப்படின்ட்டு சாமி கும்பிட்டு வீசிட்டோம்.
ஏரி ஏடா குப்புசாமி ராமசாமி ஏரி ஏடா.
அந்த சைடு போய் பாடிட்டு மேல
அது கூட முதல் சொன்ன ஊரே இங்கே தான் இருக்குதுன்ட்டான்.
ம்
இருக்குது அருக்கனேசன் மண்ணுக்கு
எப்படி எப்படி எந்திரிக்கணும் வேறு ஜாமுன்.
ஜோதி
ஏய் கம்முன்றா.
ஏ கம்முன்னு
ஏ டேய் சத்தம் போடாத அப்பல, கம்முனு இரு, கொஞ்ச நேரம் விளையாட்டு.
பாம்பு பிடிக்கிட்டே. பாம்பு. ஓ ஓ சரி சரி.
சத்தம் போட்டேன்னு ஓடிடு அப்புறம். சத்தம் போடக்கூடாது, கொஞ்ச நேரம் விளையாட்டுடு, அப்போ தான் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு.
ஆ நான் விளையாடு. ஓ
இன்னும் த்ரில்லாக இருந்துச்சு அது ஆடும்போது சட சட சடன்னு. என்னடா வாய் வாய் கடிச்சுக்குது.
கடிச்சுக்குத.
பாத்துருச்சு
பார்த்துச்சுன்னா போயிடுறது, பார்க்கக்கூடாது, பா பார்த்தா போயிரு அப்புறம்.
பாத்துருச்சு.
அப்புறம் ஏன் போகாம நிக்குது?
இந்த அந்த சைடு அந்த சைடு இருக்குது.
ஏய் மாப்பிள்ள உனக்கு தெரியாது, கம்முனு இரு.
இப்படி நெளிஞ்சு நெளிஞ்சு ஆடிட்டு இருக்குது.
நீ கம்முனு எப்படி இருக்குது பார்க்கறதுக்கு, எப்படி இருக்குது ஜம்முனு ரெண்டும் எப்படி போனாலும் போடுதுன்னு பார்த்தீங்களா?
ம்.
பேச்சு கேட்டால் போயிடாது.
தொந்தரவெல்லாம் பண்றல.
தொந்தரவெல்லாம் அதை பண்ணவே இல்லையா?
இங்க கத்திட்டாங்க.
இந்த கேமரா எடுத்துட்டு இருக்கிறேன்.
அது
வேற எப்படி நெளிஞ்சிட்டு
கம்முனு கம்முனுறா, அது பாட்டு போயிரு, கம்முனுறா.
அது கத்திட்டாங்க. அது
கத்துனீன்னா அது போயிரு. கொஞ்ச நேரம் விளையாட்டு விடு, அது
நகருது. இது போகுது.
போயிரு போயிரு, அதே போயிரு.
பார்த்தாங்களா பறத்து எப்படியாவது.
போயிடுச்சு பார்த்தியா?
போயிடுச்சா?
கத்துனதுமே போயிடுச்சு.
அதான் ரதன் சந்தை அந்த சந்தில் வந்துருச்சு.
இது இந்த சைடு.